A very good morning to all of you present here. thirty-seventh Graduation Day of Thiagarajar College, which is happening in our campus. Today we have in our midst Mister T R Sivaram, who has achieved a lot in the field of textiles and garments. I'm very happy to introduce Mister T R Sivaram to the audience here. He has built a successful, uh, brand called Classic Polo. Mister Sivaram is a unique personality who has really devoted himself in protecting nature and in protecting the environment. He played an important role in the reclamation of the Andipalayam Lake in Tirupur, which sprawls about seventy-five acres. And he also played a key role in one of the initiatives called Vanathukkul Tirupur, which was a tribute to late Doctor A P J Abdul Kalam. And this organization in Tirupur has the distinction of planting about one point three five lakh saplings. And he was the man behind it, along with the whole team. He created this and he made this evolve into a people's movement in Tirupur, and it escalated to about thirteen point five lakh trees which got planted. In two thousand nineteen, the Institute of Forest Genetics and Tree Breeding signed a M O U with Vetry and Tirupur, um, Corporation. And Vetry is an N G O which he had established, which also contributes to, uh, planting trees. The M O U had a distinction of establishing a bamboo park in about twelve acres of land, and it has about fifty different varieties of bamboo. Mister T R Sivaram doesn't only talk about making the world a better place to live in, but is also showing it in action. I would like to once again welcome our chief guest for being here this morning, and I, like you, look forward to listening to his words of wisdom. Welcome all once again. Thank you.
Good morning to one and all. My heartfelt uh, thanks to Secretary of this uh, institution, Mister Uh, Hari Tyagarajan sir, beloved uh, Principal Doctor Pandya Raja sir, and faculties and students over here. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சங்கம் வளர்த்த மதுரை, அதனால் தமிழில் பேசலாம்னு நினைக்கிறேன். தமிழ்லேயே பேசலாமா? லவ்லி. தெய்வ புலவர் அழகான ஒரு குறள் சொல்லியிருக்கார். ஊருணி நீர் நின்றட்டே உலகவாம் பேரறிவாளன் திரு. ஒரு நல்லவர்கிட்ட சேர்ந்த செல்வம் ஒரு ஊரில் நடுவில் இருக்கிற குளம் எப்படி பொதுமக்களுக்கெல்லாம் பயன்படுமோ அது மாதிரின்னு சொல்லி நீங்கள் படித்து இன்னைக்கு பட்டம் பெற்று இன்னைக்கு பல உத்தியோகத்தில் இருக்கிற காரணம் இந்த தியாகராஜர் காலேஜ். எழுபத்தி நாலு வருஷம், எழுபத்தி நாலு வருஷத்தில் மூணு தலைமுறை தாண்டி அவங்களோட கொள்கையில் இன்னமும் பிடிப்போட டொனேஷன் வாங்க மாட்டோம், கல்வி வந்து நாங்கள் சேவையாக தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த கொள்கை பிடிப்போட மூணாவது தலைமுறை இருக்கிறது மதுரைக்கும் பெருமை, நம்ம எல்லாருக்கும் பெருமை இல்லைங்களா? முதல்ல அந்த குடும்பத்துக்கு காலம்பூரா நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம் இல்லையா? நான் தியாகராஜர் காலேஜ் போகிறேன் ஃபங்க்ஷனுக்குன்னு சொன்னோன்னே எங்கள் ஆஃபீஸில் ரெண்டு பேர், சார் பெரிய இன்ஸ்டியூட் சார், ரொம்ப நல்லா பண்ணுறாங்க சார், ரெக்கமெண்டேஷனுக்கெல்லாம் இடமே இல்லை சார், குவாலிஃபிகேஷன் மட்டும்தான் சார், இது மாதிரி சொன்னாங்க. எதுக்காக கல்வி கற்றுக்கிறோம்? வாழ்க்கையில் முன்னேறதுக்கு தான் இல்லையா? உங்களுக்கு இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற உங்களோட ப்ரொஃபஸர்ஸ், லெக்சரர்ஸ் அளவுக்கு, உங்களோட செக்ரட்டரி அளவுக்கு எனக்கு ஞானம் இல்லை. ஐயா சொன்னாங்க, I am keen to hear the wisdom of Mister சிவராம்னு சொல்லிட்டு. அவ்வளவெல்லாம் விஸ்டம் எனக்கு இல்லை. பட் ஹவவர் வாழ்க்கையோட பாடங்களை வந்து நிறைய தோல்விகள் மூலமாக கற்றுட்டு வந்திருக்கேன். அதனால் I thought of sharing my experience to you folks, the budding entrepreneurs. நாளைய பாரதம் நீங்கள் தான். அதனால் என்னோட அனுபவத்தை சொல்லலான்ட்டு இருக்கேன். திருப்பூர் எங்களோட சொந்த ஊர், மேற்கு மண்டலம், தமிழ்நாட்டில். நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது வந்து அப்பா தவறிடுறார் கேன்சரில். ஸோ ஃபேமிலி வந்து டெக்ஸ்டைல் தான் எங்களோட தொழில். பட் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் நான் டூ யங் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி ஒரு ஒரு டெரிபிள் டிஃபிகல்ட்டிக்குள்ளே போயிடுது. ஒரு குடும்ப தலைவன் இல்லாத சிரமம் வந்து எங்கள் குடும்பத்துக்கு வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் மூணு பிரதர்ஸ், ஒரு சிஸ்டர். எனக்கு ஒரு யங்கர் சிஸ்டர். நான் மூணு பிரதர்ஸில் நான் மூணாவது. It was very difficult to complete our education. Nineteen eighty எயிட்டில் முடித்தேன். எயிட்டி நைனில் என்னோட ஒரு மாதம் சம்பளம் வந்து மூணாயிரம் ரூபாய். ஸோ எயிட்டி எயிட்டில் வந்து மூணாயிரம் ரூபாய் சம்பளன்றது அன்றைக்கி பெரிய விஷயம். So today we are two thousand twenty two இல்லைங்களா? இன்றைக்கி வந்து எங்ககிட்ட ஆறாயிரம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க. உலகம் பூரா எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஒரு வருஷத்துக்கு வந்து ஏழ்நூறு கோடி ரூபாய் வந்து டர்ன் ஓவர் பண்ணுறோம். ஸோ எழுநூறு கோடி டர்ன் ஓவர் பண்ணுற ஒரு தம் ரூல் வச்சுக்கோங்களேன். எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் டென் பர்சன்ட் ப்ராஃபிட்னு வச்சுக்கோங்களேன், ஒரு thumb rule. So seven hundred க்ரோர்ஸ்னால் seventy crore ஒரு வருஷம் ப்ராஃபிட். மூணாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு இருந்தவன் எங்கே வருஷம் வந்து எழுநூறு கோடி டர்ன் ஓவர் பண்ணுறாங்க.
எப்படி சாத்தியமாச்சு? ஸோ இந்த கதையை உங்களுக்கு சொன்னால் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். Can we? Yes, lovely. So உங்களில் வந்து இப்போ ரெண்டு வகை இருப்பீங்க. ஒரு குரூப் வந்து ஜாப் மேக்கர்ஸாக இருப்பீங்க, இன்னொரு குரூப் வந்து ஜாப் சீக்கர்ஸாக இருப்பீங்க. கரெக்டாக? சிலர் வந்து ஃபேமிலி தொழில் இருக்குது, அப்பாவோட பிஸ்னஸ் பார்க்க போகிறேன், நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற ஆம்பிஷனில் கொஞ்சம் பேர் இருப்பீங்க. நிறைய பேர் வந்து ஒரு வேலைவாய்ப்பு தேடிட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு இருப்பீங்க. இதில் எவ்வளோ பேர் வந்து ஜாப் மேக்கர்ஸ், நான் சொந்தமாக தொழில் பண்ணுவேன், நான் சுயமாக காலில் நிற்பேன், நான் பத்து பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொல்கிறவங்க எவ்வளோ பேர்? கை தூக்குங்களேன். ஒன் டூ த்ரீ ஃபோர், அங்கே ஒன்று ஃபைவ் சிக்ஸ், மேலே ஒரு இவ்வளோதானா? Thank you. So இந்த ரெண்டும் ரெண்டு டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம். நீங்கள் எப்படி நீங்கள் ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி வேறு வேறு ஸ்ட்ரீம் சொல்கிறீங்களோ கிராஜுவேஷனில், அது மாதிரி ஜாப் மேக்கருக்கு வேறு வேறு குவாலிட்டி வேணும், ஜாப் சீக்கருக்கு வேறு வேறு குவாலிட்டி வேணும். அது அங்கே தான் க்ரோத் வரும். ரெண்டு பேருக்கும் காமனான சில குணாதிசயங்களும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜாப் சீக்கருக்கு சொல்லிடுறேன். ஜாப் சீக்கர் வந்து இப்போ நீங்கள் பாதி பேருக்கு மேலே பிளேஸ்மெண்ட் ஆகிருப்பீங்க, நல்ல நல்ல ஜாபில் இருப்பீங்க. சிலருக்கு சுமாரான ஜாப் கிடைச்சிருக்கும், சிலர் இன்னும் அடுத்தது மேல் படிப்பு படிச்சுட்டு இருப்பீங்க. ஜாப் சீக்கருக்கு வந்து உங்களோட அகடமிக்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு காலம் பூரா உதவ போகுது. நேற்றைக்கு சாயந்தரம் ஒரு சென்னையில் ஒரு நிகழ்வில் வந்து ஒருத்தரை சந்தித்தேன், மதுரைக்காரர் தான். அவர் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனில் வந்து முப்பது வருஷம் முன்னாடி வேலைக்கு சேர்ந்து அந்த நிறுவனத்தோட தலைமை அதிகாரியாக ப்ரொமோட் ஆகி மேனேஜிங் டைரக்டராக, பெய்டு மேனேஜிங் டைரக்டராக ரிட்டையர் ஆனார். அவர் ரிட்டையர் ஆகும்போது அவருக்கு கிடைச்ச ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் மட்டும் முப்பது கோடி ரூபாய். ஸோ உங்களை மாதிரி படித்து முடித்த உடனே ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணி அந்த நிறுவனத்தில் மேலாண்மை இயக்குனராக உயர்ந்து ரிட்டையர்மெண்ட்டு ஆகி அவர் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன பேங்க் ஆரம்பிச்சிருக்கார். அவர் இன்றைக்கி ஒரு வெற்றிகரமான வங்கியாளர். அவரோட இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பேங்க் ஆரம்பித்து, ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் ஆரம்பித்து, அதில் வந்து அவர் share market public issue I P O போய் இன்றைக்கி அவரோட வேல்யூவேஷன் நாலாயிரத்தி ஐநூறு கோடி. ஸோ இந்த முப்பது வருஷ ஜேர்னி சொல்லறதுக்கு டைம் பத்தாது. பட் அதனோட க்ரக்ஸ், அதனோட விஷயம் என்னன்னா, நமக்கெல்லாம் அப்படி வளரணும்னு ஆசை இருக்கா? அமைதியாக இருக்கீங்க, ஆசை இல்லையா? ஆசை இருக்குது. சரி, முதல்ல இன்டெகிரிட்டி. நீங்கள் சார்ந்து இருக்கிற நிறுவனம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நீங்கள் இருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் உங்களோட இன்டெகிரிட்டி மேலே வராமல் பார்த்துக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சில பொறுப்புகளில் வந்து நான் நடத்துகிற இண்டஸ்ட்ரி, நான் தினம் தினம் சந்திக்கிற சவால்களை வச்சு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து தொழில் முனைவோருக்கு என்ன சேலஞ்சுன்னா, தொழிலை வளர்த்துறதுக்கு நம்பிக்கையான ஆட்கள் இருந்தால், நல்ல பசங்க நல்ல பொண்ணுங்க அந்தந்த சீட்டுக்கு இருந்தால் நான் பிஸ்னஸை டபுள் பண்ணுவேன்னு நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இன்டெகிரிட்டி, உங்களோட திறமைகளை வளர்த்திக்கோங்க. நீங்கள் இருக்கிற நிறுவனத்துக்கு ரொம்ப ரொம்ப விசுவாசமாக இருங்க. திறமைகளை வளர்த்துறேன்னா என்ன, படிச்சுட்டே இருக்கணும். அதே மாதிரி உங்களோட கேரக்டர் அதுதான் வந்து உங்களோட எதிர்காலத்தை டிசைட் பண்ணுது. ஸோ ஒரு இனிமையான ஒரு நல்ல நட்பு வட்டாரம் எப்பவும் உங்களை சுற்றி இருக்கணும். This helps a lot. So அந்தந்த வயசில் எல்லா விதமான ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடைக்கும். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சினிமாவுக்கு போகிற கிடைக்கும், இன்னொரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வேறு இன்ன பிற பழக்கங்களுக்காக கிடைக்கும். உங்களுக்கு எல்லா சாய்ஸும் இருக்குது. நீங்கள் கோயிலுக்கு போகிற ஃப்ரெண்டும் இருப்பான், பாருக்கு போகிற ஃப்ரெண்டும் இருப்பான். யாரோட போகிறதுன்னு தயவு செஞ்சு நீங்கள் முடிவு பண்ணுங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிற ஃப்ரெண்டோடு போனால் அதில் அடுத்த ஒரு பத்து வருஷம் கழித்து பார்த்தா அவங்கெல்லாம் வேற ஒரு லெவலில் இருப்பாங்க. பாருக்கு போகிறவர் அவரும் வேற ஒரு லெவல் இருப்பார். என்ன கொஞ்சம் அரசியல் தவறு இல்லையே. நாளைக்கு வந்து தே நாட்டின் தலைவர் ஆகணும்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அந்த லைனில் போகணும், சரியா? ஆனால் நல்ல விஷயங்களுக்கு ஒரு லைப்ரரிக்கோ ஒரு சர்ச்சுக்கோ ஒரு மாஸ்க்குக்கோ கோயிலுக்கோ போகிறவர் நைன் அவுட் ஆஃப் டென் வெற்றியாளர் ஆவார். ஆனால் அந்த இன்னொரு ஜாலி வழியில் போகிறவர் ஒன் அவுட் ஆஃப் டென் தான் வெற்றியாளர் ஆவார். அப்போ நமக்கு வந்து ப்ராபபிலிட்டி எங்கே அதிகம்? நல்ல வழியில் போகிறது ப்ராபபிலிட்டி அதிகம். நீங்கள் கிராஜுவேட் ஆகி நீங்கள் வெளியே வர்ற காலகட்டம் வந்து ரொம்ப ரொம்ப இது வூக்கா வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. வியூசிஏ கூகுள் பண்ணி பாருங்கள், வூக்கா வேர்ல்டு என்னன்னு பார்த்துக்கோங்க. ஸ்திரத்தன்மையே இல்லை வியாபாரத்தில். இதில் ஜெயிக்கணுன்னா நீங்கள் ஏதாவது ஓன் பிஸ்னஸ் பண்ணி ஜெயிக்கணுன்னா இது அறிவுசார் தொழிலாக இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். முன்னாடியெல்லாம் வந்து எங்கள் காலத்தில், நம்ம செக்ரட்டரி சார் காலத்தில் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா ஒரு பில்டிங் வேணும், ஒரு லேண்ட் வேணும், பில்டிங் வேணும், ஃபேக்ட்ரி வேணும், மிஷின் வேணும், ஆட்கள் வேணும், உற்பத்தி பண்ணணும், பொருளை விற்கணும், அதுதான் வியாபாரம். ஆனால் இன்னைக்கு ஓலா, ஊபர், ஸ்விக்கி, ஜொமேட்டோ என்ன பண்ணுறாங்க இவங்கெல்லாம்? Ola does not own a cab, கரெக்டாக? ஊபருக்கு காரு கிடையாது சொந்தமாக, டிரைவர் கிடையாது, எதுவும் அசட்டே இல்லை. ஒரே ஒரு சாஃப்ட்வேர் தான். ஸ்விக்கியோ ஜொமேட்டோவுக்கோ கிச்சன் கிடையாது, ஒரே ஒரு பெய்டு எம்ப்ளாயி கிடையாது, ஆனால் ஒரே ஒரு சாஃப்ட்வேர் தான். இன்றைக்கி ஒரு ஹோட்டல்காரர் சம்பாதிக்கிறத விட அதிகம் யாரும் சம்பாதிக்கிறாங்க?
இந்த சர்வீஸ் ப்ரொவைடர், இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ தான் சம்பாதிக்கிறாங்க. ஆக இன்னைக்கு தொழில் பண்ணணும்னா அறிவுசார், அது ஐடி ரிலேட்டட் ஒரு வாவ் ஐடியா இருந்தால் தொழில் பண்ணலாம், ஜெயிக்கலாம். இல்லைன்னா எஸ்டாப்ளிஷ் ஆன தொழிலில் போய் உங்களோட திறமைகளை வளர்த்திட்டு உங்களை சுற்றி ஒரு நல்ல நட்பு வட்டாரத்தை பாசிட்டிவ் வைப் ஏற்படுத்திட்டு நெகட்டிவ் மக்கள்கிட்டருந்து எவ்வளவு தூரம் விலகி இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு உங்களுக்கு வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். நெட்வொர்க்கிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தொடர்புகளை விரிவுபடுத்திகிட்டே இருங்க. இந்த தொடர்புகள் உங்களை வேறு வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகும். பத்து பேரோட பழகுனீங்கன்னா தான் இதுலேருந்து அடுத்த கட்ட வளர்ச்சி என்னன்னு யாரோ ஒரு நண்பனோ நண்பியோ சொல்லுவாங்க. ஸோ நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஃபவுண்டேஷன் என்ன, உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் நீங்கள் நீடிச்சு இருக்கணும். நான் சொன்னேன் இல்லையா ஒரு ஸ்டோரி, ஒரு ஜாபில் சேர்ந்து ரிட்டையர் ஆகும்போது எம்டி ஆனாருன்னு. நல்ல உடல் ஆரோக்கியம் வேணும். அப்போ நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கு you have to remain fit. அப்போ அதுக்கு உடற்பயிற்சி, நீ வந்து ஃபுட்பால் விளையாடுவீங்களோ கிரிக்கெட் விளையாடுவீங்களோ எத்தோன்னு விளையாடுங்க. நான் உங்கள் வயசுக்கு வந்து நீங்கள் காலையில் ஒரு மணி நேரம் யோகா பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் என்ன திட்டுவீங்க. So please keep yourself fit. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். தயவு செஞ்சு எல்லாரும் சொல்கிற அட்வைஸ் தான், ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு இப்போவே எல்லாம் கெடுத்துக்காதீங்க. Long way to go. லீடருக்கும் லீடர்ஷிப்புக்கும் difference இருக்குது. லீடர் அப்படின்றது வந்து உங்களுக்கு கிடைக்கிற பதவி, அது by virtue of your seniority, இல்லை யாரோ ஒருத்தரோட ரெக்கமெண்டேஷன், ஒரு பழக்க வழக்கத்தில் அந்த பொறுப்பு கிடைச்சிரும். ஆனால் அந்த தலைமை இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் என்ன டெலிவரி பண்ணுறீங்களோ, நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ, உங்களுக்கு கீழே எப்படி ஒரு நல்ல டீமை வளர்த்துறீங்களோ, அதுதான் லீடர்ஷிப்பு. ஸோ கிடைக்கிற வாய்ப்புகளை நல்ல தொடர்புகளோட நல்லா பாசிட்டிவ் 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 அந்த ஆட்டிடியூடோடு வரும்போது நீங்களும் ஒரு நாள் அதே மாதிரி நீங்கள் வேலை புரிய பணிபுரிகிற இடத்துலையே நீங்கள் மேலாண்மை இயக்குனராக வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த உலகம் உங்களோடது. ஒரு பக்கம் வேலையில்லா திண்டாட்டம்னு நம்ம கேள்விப்படுற அதே சூழ்நிலையில் இன்னொரு பக்கம் வேலைக்கு நல்ல ஆட்கள் கிடைக்கிறது இல்லைங்கிறதும் தொழில் முனைவோரோட கவலையாக இருக்குது. ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி கிராஜுவேஷன் முடித்தோன்னா நல்ல ஜாப் வேணும்னா பாம்பே போகணும், ஐம்பது வருஷம் முன்னாடி. இன்னைக்கு சவுத் இந்தியாவிலேயே பெஸ்ட் என்விரான்மெண்ட் ஃபார் பிஸ்னஸ் அப்படின்றது தமிழ்நாடு தான் இருக்குது. நமக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம். இங்கே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலுக்கு உகந்த சூழ்நிலை, இங்கே இருக்கிற சூழ்நிலை மற்ற ஊரில் இல்லை.
ஸோ நம்மெல்லாம் வந்து தமிழனாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். நல்ல இடத்துல இருக்கோம். நான் என்னோட கதை ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, டிகிரி படிக்கிறதுக்கு வந்து வீட்டில் பொருளாதார வசதி எனக்கு இடம் கொடுக்கல. காலையில் வந்தோன்னே செக்ரட்டரி சார் சொன்னார், sir I think after your graduation you are wearing the robe after your graduation after long long years you are wearing சொல்லிட்டு. டென்த்து முடித்த உடனே டிப்ளமா சிவில் இன்ஜினியரிங் தான் நான் படித்தேன். அன்னைக்கு அவ்வளோதான் பொருளாதார வசதி வீட்டில். ஸோ இன்னைக்கு கடின உழைப்பும் மோஸ்ட் டிஃபிகல்ட் பீரியடில் நிராயுத பாணியா வாழ்க்கையில் வந்து எல்லா ஹோப்புமே இழந்து நின்ன அன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் எங்களை காப்பாத்துச்சு. இது என்ன தெரியுங்களா? இவங்க நல்ல பசங்க, ஏதோ போராத காலம் டைம் சரியில்லை, சிரமத்தில் மாட்டிட்டாங்க, இவங்களை சப்போர்ட் பண்ணோன்னே இவங்க நல்லா வருவாங்கன்னு சில பெரியவங்க எங்களை அன்னைக்கு உதவுனாங்க. அது maybe with monetary support or with kind or with anything. நல்லவங்க அப்படின்ற பேரோடு இருந்தீங்கன்னா இந்த உலகம் ஒரு நாளும் உங்களை விட்டுடாது. எந்த ஒரு சிரமமான கடினமான சூழ்நிலையிலும். ஏன் இதை சொல்கிறேன்னா, முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி நான் இருந்த சூழ்நிலை இன்னைக்கு ஒன்று ரெண்டு மாணவர்கள் மாணவியர் இங்கே இருக்கலாம். குடும்பத்தில் சிரமமாக இருக்கலாம், அப்பா இல்லாமல் இருக்கலாம், அம்மா இல்லாமல் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். நல்லவங்க கடின உழைப்பாளிகள் அப்படின்ற ஒரு பேரை மட்டும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க. மிச்சம் எல்லாம் கடவுள் பார்த்துப்பார். மேலே இருக்கிறவரும் பார்த்துப்பார், நம்மளோட இருக்கிறவங்களும் நம்மளை பார்த்துப்பாங்க. நீங்கள் எல்லாரும் ஒரு பெரிய அளவில் மிகப்பெரிய ஆளுமையாக நீங்கள் வந்து எப்படி ஒரு டிப்ளமா சிவில் இன்ஜினியரிங் படித்தவர் வந்து கிராஜுவேஷன் டேக்கு வந்து ரோ போட்டு நிற்கிறனோ, நீங்கள் எல்லாரும் ஒரு நாள் இங்கே வந்து நின்று நீங்கள் chief guest ஆக வரணும் அப்படின்றது வந்து என்னோட ஆசை. செய்வீங்களா? செய்வீங்களா? வாய்ப்புக்கு நன்றி. என்னை வந்து திருப்பூர்லேருந்து கண்டுபிடிச்சி செக்ரட்டரி சார் வந்து நீங்கள் கட்டாயம் வந்தே ஆகணும்னு சொல்லி கூப்பிட்டாரு. நான் காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போய் பேசுகிற ஸ்பீக்கர் இல்லை. பட் நான் சொன்னேன், sir I can share my little experience not wisdom சொல்லி சொன்னேன். தொழிலில் வந்து ஒரு கட்டத்தில் தன்னிறைவு அடைஞ்சதுக்கப்புறம் என் ப்ரேயர்ஸ்லேயே இல்லாத வசதிகள் எல்லாம் கடவுள் கொடுத்தாரு. அப்போ தான் ரியலைஸ் பண்ணோம், the money what you are getting is not yours, it has a bigger பர்பஸ்ன்னு சொல்லி. ஸோ மனமொத்த நண்பர்களோட ஒரு இருபது வருஷமாக சோஷியல் சர்வீஸ்லேயும் இருக்கும். எனக்கு வந்து வியாபாரம் தான் மெயின் அப்படின்னா வியாபார அளவுக்கு ஈக்குவலாக இன்னொரு சர்வீஸும் நடந்துகிட்ருக்கு. ஒரு அறக்கட்டளை ஒன்று நிறுவி, ஐயா சொன்ன மாதிரி ஒரு குளம் தூர்வாரினது, ஒரு அணைக்கட்டை உடஞ்சு போன அணைக்கட்டை கட்டினது, கோயில் கும்பாபிஷேகங்கள் ரெண்டு பண்ணுறது, ரெண்டு கோயிலில் ட்ரஸ்டியாக இருக்கேன். அப்புறம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் அடாப்ட் பண்ணோம். ஏழ்நூறு பிள்ளைங்க வந்து மரத்தடியை படிச்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ப்ரைவேட் கான்வென்ட் ஸ்டாண்டர்டில் மூணாயிரத்தி இரநூறு பிள்ளைங்க எங்கள் பள்ளியில் படிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் கட்டினது. ஏழ்நூறு பிள்ளைங்க அப்போல்லாம் வந்து ஆக்சுவலாக அந்த பள்ளியில் வந்து டாய்லெட் ரிப்பேராக இருக்குது, அந்த டாய்லெட்டுக்கு டோர் போட்டு கொடுக்கணும்னு சொல்லி தான் என்ன ரிக்வஸ்ட் பண்ணாங்க. ஒரு டாய்லெட்டோட கதவில் ஸ்டார்ட் ஆன ஜேர்னி இன்றைக்கி எங்கள் பள்ளியில், அது அரசு பள்ளி தான், எங்கள் பள்ளியில் வந்து இன்றைக்கி மூணாயிரத்தி இரநூறு பிள்ளைங்க படிக்கிறாங்க. எல்லாருமே என்னோடய குழந்தைகள் அப்படி தான் பார்க்குறோம். வருஷம் ரெண்டு குழந்தைங்க வந்து நீட்டில் தேர்வாகி டாக்டர் ஆகிட்டு இருக்காங்க எங்கள் அரசு பள்ளியில். ஸோ அது கலாம் ஐயா இறந்தப்போ எல்லாருக்குமே நம்ம வீட்டில் ஒருத்தர் இறந்த மாதிரி ஒரு உணர்வு இருந்தது இல்லையா? கலாம் ஐயா எல்லாருக்கும் பிடிக்குமா? அவர் நினைவாக வந்து அவருக்கு மெழுகுவர்த்தி ஏற்ற வேண்டாம், ஃப்ளெக்ஸ் பேனர் வைக்க வேண்டாம், போஸ்டர் ஒட்ட வேண்டாம், ஏன்னா இதெல்லாமே அவருக்கு பிடிக்காது. அப்போ கலாம் ஐயாவுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை செய்யணும்னா நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு லட்சம் மரம் வச்சு வளர்த்தலாம், அவருக்கு மரம் வளர்த்தி காமிக்கிறது அவருக்கு கொடுக்குற ஒரு அஞ்சலியாக இருக்கும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். So it started in two thousand fifteen. ஒரு லட்சம்னு சொன்னோம், ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வச்சோம் ஃபஸ்ட் இயர். அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி ஒரு நன்றி பாராட்டும் விழா ஏற்பாடு பண்ணப்போ வந்து மரம் வைக்கிறதுக்கு எதுக்கு நன்றி விழா, நிறைவு விழா, இதை தொடர்ந்து செய்யலான்னு சொல்லி எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சொன்னாங்க. இப்போ வருஷம் ரெண்டு லட்சம் மரம் திருப்பூர் மாவட்டத்தில் வச்சிட்ருக்கோம். இன்றைக்கி ஆஸ் we speak வந்து fifteen point one lakh tree, பதினஞ்சு லட்சம் மரம் வளர்த்துட்ருக்கோம். இன்னும் வருஷம் ரெண்டு ரெண்டு லட்சம் ஆட் ஆகிட்டே இருக்குது. அதாவது ஒரு பக்கம் பிஸ்னஸில் ஆக்டிவாக வேகமாக போய் லாபம் சம்பாதிக்கணும், இன்னொரு பக்கம் அந்த வந்த அதில் ஒரு போர்ஷனை அப்படியே வந்து சொசைட்டிக்கு கொடுத்துடணும். இவ்வளோதாங்க வாழ்க்கை. ஸோ உங்களில் பலரை சிவராமனா இனி ஒரு நாள் நீங்கள் வந்து மேடையில் இப்படி பேசணும், நான் கீழேருந்து கேட்கணும், இதுதான் என்னோட ஆசை. ஒரு விஷயம் சொல்ல விட்டு போச்சு, திரும்பவும் வாழ்க்கையில் முன்னேறணும்னு அதே டாபிக் தான். இங்கே நிறைய பேரை பார்த்தேன், பிரைட் யங் மைண்ட்ஸ். நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சாலும் வேலை வாங்கினாலும் இன்னொருத்தரோட அட்டென்ஷனை, இன்னொருத்தரோட கவனத்தை ஈர்க்கறதுக்கு சில டெக்னிக்ஸ் இருக்குது. யாரை சந்திக்க போனாலும் ஐ ஸ்ட்ரெயிட், கண்ணு கண்ணு பார்க்கணும். அப்புறம் சின்ன எப்பவுமே வந்து நிமிர்ந்த நேர்கொண்ட பார்வை இருக்கணும். நிறைய பேர் சர்டிஃபிகேட்ஸ் வாங்குறதுக்கு தரையை பார்த்துட்டு வந்தீங்க, அது ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் சைன் ஒன்று. அப்புறம் பசங்க இப்போ வந்து உங்கள் ஹேர் கட் ஸ்டைலெல்லாம் இந்த ஏஜில் நீங்கள் துல்கர் சல்மான் மாதிரி இருக்கணும். எங்கள் வயசு வரும்போது நீங்கள் அஜித் மாதிரி இருக்கலாம், சரியா? தாடி வைக்கணும் அழகு, பட் ட்ரிம் பண்ணிங்கன்னா தான் அழகு, சரியா? ஒருத்தரை சந்திக்க போகணும், காரியம் நடக்கணும்னா போன உடனே good morning sir, good morning ma'am, சரியா? குட் ஆஃப்டர்நூன், வணக்கம், பிடிச்சதை சொல்லுங்கள்.
சில ஹெச்ஓடிஸ் இல்லை சில ப்ரொஃபஸர்ஸ் உங்களுக்கு பிடிக்காதவங்களே இருப்பாங்க, அவங்களுக்கு ரெண்டு குட் மார்னிங் சொல்லுங்கள். சரியா? இப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ், இவன் வந்து வேலைக்கு ஆக மாட்டான், இவன் இந்த பொண்ணு படிக்காது அப்படின்ற தாட் கூட நீ ரெண்டாவது குட் மார்னிங் சொல்லும்போது ஏன் கொஞ்சம் மாறிட்டான் போல அப்படின்னு வரும். அவர் உங்களை பார்த்து சிரிக்க ஆரம்பிப்பார், உங்களுக்குள்ள அந்த பிம்பம் மாறும். இதெல்லாம் நான் கடைப்பிடிக்கிற டெக்னிக்ஸு. அதே மாதிரி ஒரு சபைக்கு போனால் போய் முதல் ரோல முதல் சீட்டை பிடிச்சி உட்காந்துடணும். நமக்கு என்ன சைக்காலஜின்னா, முன்னாடி உட்காந்து நிறைய கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு போனோன்னு முதல்ல கடைசி பெஞ்சு ஃபில்லப் ஆகும். வாழ்க்கையில் முன்னேறணுன்னா தயவு செஞ்சு முதல் ரோல முதல் பெஞ்சை பிடிச்சி உட்காருங்க. சில நேரத்தில் கேள்வி நம்மளை பார்த்து கேட்பாங்க, கஷ்டமாக தான் இருக்கும், பழகிடும். வாழ்க்கை சிறக்க வாழ்த்துக்கள். வாய்ப்பு கொடுத்த நிர்வாகத்துக்கு எனது நன்றிகள். வணக்கம்.